பாஸ்கு இரிதா இந்த சம்பவத்தை வச்சு முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக காட்டி எங்களோட அப்பாவி பெரும்பான்மை சிங்கள மக்களை உசுப்பேத்தி அதில் அவங்க வெண்டு கொண்டாங்க. வெண்டு கொண்டு நடந்தது தெரியும் தானே கடைசிக்கு. හොම්බෙන් අනාගත්තා අපි මුළු රටම ගිහිල්ලා සම්පූර්ණයෙන්ම අගාධයට ඇද ගියා අපේ ආර්ථිකය. ඊට පස්සේ දිනපු එක්කෙනාව නැවෙන් පිට වෙලා දුවන්න වුණා. ඒකයි වුණේ. හරි. இப்ப அந்த நிலைமை தலைகீழாக மாறி இருக்கிறது. இந்த கட்டத்தில் நிச்சயமாக இந்த முறை நாங்கள் போன முறை கூட சஜித் பிரேமதாசுக்கு ஆதரவாக நாங்கள் நின்ற போது வடகிழக்கில் எல்லா பிரதேசங்களிலும் 90% மேற்பட்ட வாக்குகளை நாங்கள் பெற்றுக் கொடுத்தோம். இன்ஷா அல்லாஹ் இம்முறையும் அது தவறாமல் நடக்கும். அது மற்ற புத்தி பிரதேசங்களிலும் நடப்பதை நாங்கள் உறுதி செய்ய வேண்டும். இந்த ஜேவிபியினுடைய பசப்பு வார்த்தைகளுக்கு நாங்கள் பலியாகிவிடக் கூடாது என்று பணிவாக வேண்டி அன்போடு விடைபெற்றோம். அன்றும் வெற்றி, இன்றும் வெற்றி. அன்றைக்கு ரணசிங்க பிரேமதாச வெல்ல வச்சதும் எங்களோட தலைவர் அஷ்ரப் அவர் தான் கடைசி நேரம் ஒரு முடிவெடுத்தார். நாங்கள் எல்லாம் அந்த நேரம் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கோட பேசிக்கொண்டிருந்தோம். அவரோட சேர்ந்து தான் ஆட்சிக்கு வாரத்துக்கு அவட முயற்சியில் நாங்களும் அந்த சந்தானில் இருந்தோம். ஆனால் கடைசி நேரம் சில முரண்பாடுகள் வந்ததில் விலகி போய் ரணில் விக்ரமசிங்கேக்கு நாங்கள் நேரடியாக சொல்லல, மறைமுகமாக சொன்னோம். அந்த நேரம் நேரடியாக சொல்லிக்கொள்ளவும் மேலாம் அவ்வளோ தூரம் வெறுப்பு யூஎன்பியோட. நான் ரணசிங்க பிரேமதாசை கொடுக்கறது கூட ஜேஆர் ஜெயவர்தனை கூட விருப்பம் இருக்கல, ஏழாம தான் கொடுத்தாரு. அந்த பிரச்சனை அந்த காலம் அத்துலத் முதலி காமினி ஆக்கலம் இருந்த டைம்ல இவருக்கு கொடுத்தது கடைசி நேரத்தில் அவர் வெல்லவே இயலாது. ஏன்னா எல்லாம் இந்த ஜேவி பிரச்சனை நாடெல்லாம் இங்கே கீழே இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் எல்லா இடங்கள்லையும் பிரச்சனை. அங்கே வடக்குல புலிகளோட யுத்தம், வெல்லவே இயலாது, தோத்து போயிடுவாங்க இருந்த ஆளைத்தான் எங்களுடைய தலைவர் அஷ்ரஃப் 2,50,000க்கு மேற்பட்ட வாக்குகளை வடகிழக்கில் இருந்தும் அதுக்கு வெளியிலிருந்தும் அந்த நாங்கள் கடைசி நேரம் எடுத்த தீர்மானத்தினால அந்த வெற்றியை எடுத்து கொடுத்ததுல ஒரு பெரிய பங்காளியாக மாறணும். இன்ஷா அல்லாஹ் அந்த பங்களிப்பை இந்த முறை சஜித் பிரேமதாச ஒரு முறை அவரை வெற்றி சேர்த்து போய் எங்களை எல்லா போச்சு. என்னன்னா இந்த